வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலை தோனியை அன்கேப்ட் பிளேயரில் ரீட்டைன் பண்ணுறது வந்து 99% வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு கைஸ். எப்படின்னா பல ஆர்டிக்கல்லையும் சொல்லிட்டாங்க, நம்ம நியூஸ் 718லையும் சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி தலை தோனி அன்கேப் பிளேயர் லிஸ்ட்டில் சிஎஸ்கே பண்ணுற மாதிரி. அதுவும் அந்த பேச்சுவார்த்தை பிசிசிஐயும் முடிவு பண்ணிட்டாங்க, ஓகேன்ட்டாங்களாம். அது மாதிரி ஒரு வட்டாரத்தை அங்கேருந்து ஒரு வட்டாரத்துலேருந்து வெளியே வந்தது. எனக்கு தெரிஞ்சு ஒரு லெஜண்ட்டை போயிட்டு அன்கேப்டு பிளேயர் லிஸ்ட்டில் வர்றது ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா அவர் ஒரு இந்தியன் டீமுக்காக பல செஞ்சது உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி சிஎஸ்கேக்கு 5 டைம் கப் அடிச்சு கொடுத்த ஒரு கேப்டனை போயிட்டு அன்கேப்டு பிளேயர் லிஸ்ட்டில் எடுக்கிறாங்களே. ஏன்னா பிசி வந்து 4 ஸ்லாட் இல்லை 5 ஸ்லாட் கொடுத்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து சிஎஸ்கேக்கு அப்படி கொடுக்கலாம், எனக்கு அன்கேப் பிளேயர் லிஸ்ட்டு வேணும் அப்படின்ட்டு நம்ம சிஎஸ்கே சொல்கிறாங்க. அதுவும் ஒரு விஷயம் நியாயம் தான். இப்போ அவங்க பார்த்து 3 ரீட்டைன் கொடுத்துட்டாங்க. இப்போ சிவம் துபே மாதிரி இப்போ இருக்கிற 10 நாளாக வெளியே விட்டுனா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். 3 ரீட்டைன் கொடுத்துட்டா ரொம்ப கஷ்டம் எடுக்கிறது டீமையே திருப்பி வழி நடத்துறது. தோனி கன்ஃபார்மாக ரிட்டைர்மெண்ட் அறிவிச்சிடாருன்ட்டு அன்கேப் பிளேயர் லிஸ்ட்டு கொடுத்துறாருன்னா அவருக்கு இப்போ வந்து அவர் ரிட்டையர் பண்ணி ஆகணும்னு நம்ம சிவம் துபே வந்த மாதிரி இருக்கும். அதனால் இப்போ அன்கேப் பிளேயர் லிஸ்ட் கொடுத்துறாங்க. ஆர்டிஎம் எத்தனை தர போகிறாங்கன்னு தெரியல, போக போக தான் தெரியும். இப்போதைக்கு வெளியே வந்த நியூஸ்னால் இப்போ தோனி அன்கேப் பிளேயர் கன்ஃபார்ம்.